இதுதான் வந்துங்க நம்ம உணவுக்கு இப்போ சோளத்தில் நிறைய வகை இருக்குது. வெள்ளைச்சோளம், சிகப்பு சோளம், மஞ்சச்சோளம்னு. இது வந்து வெள்ளைச்சோளம்ங்க. இதில் பக்கத்து தோட்டத்தில் அறுத்து கொண்டு வந்து போட்டிருக்குறாங்க. இது வந்து சித்திரை பட்டத்தில் போடுறது. ஆடியில் வந்து அறுத்துருவாங்க. இந்த மாதிரி கொண்டு வந்து அறுத்து போட்டு அப்புறம் வந்து குச்சி மாதிரி பிடிச்சி ஆளுகள் விட்டு கருதெல்லாம் அறுத்துருவாங்க. அப்புறம் அறுத்த பிறகு மிஷினில் போட்டு அடிப்பாங்க. இதில் இந்த சோளத்தில் வந்து ஒவ்வொன்றும் பச்சையாகவும் இருந்துச்சு, ஒவ்வொன்றும் நல்லா முத்தி இருந்துச்சு. இது கருதில் எவ்வளவு சோளம் நிறைய இருக்கும், ஒவ்வொரு தட்டுக்கும் ஒவ்வொரு கருதும் நிறைய சோளம் இருந்தால் நிறைய ராசி நல்லா ஆகுங்க. இது வந்து அப்படி ஆகலை, ஒன்று ஒன்று பச்சையாக இருக்குது, ஒன்று ஒன்று பிஞ்சாக இருக்குது, அப்படி இருந்துச்சுங்க. ந இது பாருங்க, இதெல்லாம் நிறைய சோளம் இருக்குது, கிட்ட கிட்ட நிறைய அடுக்கடுக்காக சோளம் இருக்குது. இது மாதிரி கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இது இது மாதிரி தான் காயறக்கு வந்து குச்சி பிடிக்கிறதுன்னு சொல்லுவோங்க எங்கள் ஊரில். இந்த மாதிரி குச்சி பிடிச்சிட்டாங்கன்னா மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா வெயிலும் காற்று அடிச்சுன்னா இது வந்து நல்லா காஞ்சிருங்க. காஞ்ச பிறகு எடுத்து நல்லா அமுத்தி வச்சிட்டாங்கன்னா மாடுகளுக்கும் கன்றுக்குட்டிகளுக்கும் நல்ல உணவாகுங்க. புரதச்சத்து மிகுந்த தீவனம் இது.